அத்தோட ப்ளீஸ், எனக்கு ஒரு சேனல் ஒன்று இருக்குது. இந்த சேனல் இல்லை, இன்னொரு சேனல் இருக்குது. Keddije Kili ரெண்டு சேனல் இருக்குது. அந்த ரெண்டாவது சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. நான் அந்த சேனலை பற்றி சைடில் போட்டு விட்றேன். இந்த சேனலில் நேமை பற்றி, நேம் என்னண்டு கேடிஜே என்ற இடத்துல இதுக்கு இப்போ நான் யூஸ் பண்ணுற சேனலுக்கு வந்து ஜேஇயில் இருக்கும், மற்ற சேனலுக்கு வந்து YE என்று இருக்கும். ரெண்டு சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. அத்தோட இது சாப்பிட்டீங்கன்னா 2 நாளைக்கு கக்கா கருப்பாக போகும்.
ரெண்டாவது,
உண்மையான பிரச்சனை, பயப்படக்கூடாது. அப்புறம் என்ன இதை சாப்பிடணும் கக்கா கருப்பாக போகும். எந்த பீஸ் வேணும்னா நீங்கள் காட்டுற பீஸை அவங்க வெட்டி தருவாங்க. நல்லா கொழுப்பாக நல்லா நிறைய வாரோட வேணுமெண்டா இப்படி பீஸ். அப்போ மலை இங்கே நீங்கள் ஒரு வைல்டு மீட் கடிச்சு இழுத்து சாப்பிட்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் வந்து முயல் இறைச்சி ட்ரை பண்ணலாம். எங்கள்கிட்ட இருக்கிற இது வந்து <clears throat> wild rabbit, அதாவது காட்டு முயல், அதாவது இங்கே சொல்கிற ஹேர்னு சொல்லி ஒரு முயல் கிட்டத்தட்ட 2, 2.5 கிலோ வரும். Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு. எங்கே வீடியோ போடாட்டிக்கும் கிழமை கிழமைக்கு எந்த கடைக்கு வீடியோ போட வேண்டியிருக்கு. இல்லாட்டி நீங்கள் நான் வீடியோ போடலைன்னா கடையில் ஏதோ சாமான் இல்லைன்னு நினைக்கிறீங்க. 7 நாளும் பொருள் எல்லாம் இருக்கும். திங்கள் செவ்வாயில் மட்டும் சில வேளைகளில் மான்மலை இருக்காது. மற்றும்படி 7 நாளும் சாமான் இருக்கும். கிழமையில் 2 தரம் கடைக்கு சாமான் வருது. இன்றைக்கு முழு சாமானும் கொண்டு வந்து வச்சுக்கிறோம். என்னென்ன இருக்குது, என்னென்ன பெறுமதியான சாமான் இருக்குது, அத்தோட இந்த சுவரொட்டி சம்பந்தமான ஒரு கதை ஒன்று கதைக்கணும். அதான் மெயினான டாக். வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன பொருள் இருக்குண்டு. நல்ல சேவல் வெட்டி அப்படியே பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்க. இது இப்போ வேறு ஓர்டருக்கு போகுது, ஒரு கடைக்கு போகுது. 1 கிலோவாக பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. நல்ல சேவல், இங்கே நல்ல மஞ்சள் கொழுப்போட நல்ல சூப்பர் சேவல், அந்த மாதிரி சேவல் இருக்கு. சேவல் வேறு என்ன யார் அப்புறம் காட்டையா? இங்கே பண்டி அடித்து பங்கடிச்சும் வச்சுக்கிறாங்க. இல்லை, ரெண்டாவது விஷயம், பண்டி வந்து சில பேர் வந்து பண்டி வந்து லெக்கில் உள்ளதா, கால் பகுதியில் உள்ள பண்டி இறைச்சி வந்து கொஞ்சம் வெள்ளை இறைச்சியாக இருக்கும். இந்த இதில் இந்த இறைச்சியை பாருங்க, இந்த இறைச்சி கால் இறைச்சி, இது வந்து மற்றது மேலுக்கு நெஞ்சு பக்கத்து இறைச்சி. அப்போ அந்த வெள்ளையாக உள்ள இறைச்சி வந்து கால் பகுதி இறைச்சி. அப்போ சில பேர் வந்து என்ன நினைக்கிறீங்கன்றதுன்னா, மற்ற பண்டியை மிக்ஸ் பண்ணுறோமா அல்லது பண்டி வேறு எதுமான்னு யோசிக்கிறீர்கள். அதால் வடிவாச்சு சொல்கிறேன், நீங்கள் இங்கே வந்து உள்ளுக்கு லெக் இறைச்சி வேணுமா இல்லை ஷோல்டர் இறைச்சி வேணுமாண்டா நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். ரெண்டுக்கும் இடையில உள்ள வித்தியாசம், லெக் இறைச்சி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், ஷோல்டர் இறைச்சி சிவப்பாக இருக்கும். இதுதான் பண்டியில் உள்ள விளக்கம். மற்றது ஊராடு பாருங்க எப்படி அடித்து வச்சுக்கிறோம் பங்கண்டு. இதுக்கு ஒரு க்ரௌட் இருக்குது. ஊராட்டுலாம் நாங்கள் செய்வினையை ஏவி வச்சிருக்கிறோம். ஊராட்டு கண்டறிஞ்ச நல்ல க்ரௌட் ஊராட்டு கண்டு இருக்குது. நீங்கள் வேறு எங்கேயாவது இருக்குன்னா கூட ஒருக்கா வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு ஊராடு உங்களை இழுத்து கொண்டு வந்து இந்த கடைக்கு விட்டுரும். அது இங்கே ஆட்டுக்குரிய ஒரு மகிமை இங்கே. அத்தோட மர இறைச்சி வெட்டி பங்கு வச்சுக்கிறோம். தம்பி, மர இறைச்சியில் இங்கே உள்ளுக்கு ஒரு முடி இருக்குடா தம்பி, எடுத்து விட்றா டேய். இதை ஓப்பன் பண்ணி இந்த முடி ஒன்றை எடுத்துருங்க. மர இறைச்சி நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மர இறைச்சி. வேறு என்ன அப்புறம் மானே இருந்தாங்க, அதை எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு முடி இருக்கு. மற்றது நல்ல மான் இறைச்சி. இது எல்லாமே நான் இருக்கிறபடியாக காட்டுறேன். உள்ளுக்கு நிறைய இருக்குது, உள்ளுக்கு உள்ளதையும் காட்டுறேன். இதுதான் மெயின். முயல் இறைச்சி ஸ்டோரி ஒன்று கண்டிப்பாக சொல்லணும். ஒரு நாள் ஈவினிங் கடை பூட்டுற நேரம் ஒரு வயதான ஒரு அண்ணன் ஒரு ஆள் எங்களோட கடையில் வந்து இந்த முயல், அதாவது பெரிய முயல் வாங்கி கொண்டு போய் சமைச்சவர். இந்த முயலை, இந்த முயலண்டா முயல் இங்கே ரெண்டு வகையான முயல் இருக்குது. சாதாரண ரபிட் சின்ன முயலும் இருக்குது, மற்ற ஹேர்ன்னு சொல்கிறது. நாங்கள் கொண்டு வந்து விற்கிறது ஹேர். அது வந்து எப்படி இருக்கும்டா இங்கே பாருங்கள், சரியான சிகப்பாக நல்ல ரத்த பிடிப்பான இறைச்சியாக இருக்கும். மற்ற முயல் நார்மல் முயல் வந்து இந்த கிட்டத்தட்ட இந்த கலரில் இருக்கும். பாருங்க, ரெண்டு இருக்கு மத்தியா, இந்த கோழியின் கலர்லாம் நார்மல் கோழி இருக்கு, முயல் இருக்கும். இது வந்து ஹேர்னு சொல்லி கிட்டத்தட்ட சரியான வலிச்ச இறைச்சியாக இருக்கும். சரியான சத்த பிடிப்பாக இருக்கும். பாருங்க, கலரை பாருங்க, கிட்டத்தட்ட மர இறைச்சி மாதிரி தான் இருக்கும். இந்த இறைச்சியை ஒரு ஆள் வாங்கி போட்டு வெளியில் போய் நல்ல வழியாக தண்ணியை போட்டு அடுத்த நாள் விடிய வந்து என்னோட சண்டை, நீ முயல் இறைச்சியாண்டு மர இறைச்சியை தந்துட்டான்னு இந்த கடையில் சண்டை. கடைசி வரையும் நான் சொல்லி அவருக்கு புரிய வைக்க முடியல போயிட்டு. நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. கடைசி வரைக்கும் அவருக்கு புரிய வைக்கலாம் போயிட்டு. ஆக மொத்தத்தில் நான் வந்து மர இறைச்சி முயல் இறைச்சிக்கு பதிலாக மர இறைச்சி வித்துனான் ஒரு பேரோட அந்த கஸ்டமர் இந்த பக்கம் வாரதே இல்லை. அப்போ தெளிவாக சொல்கிறேன், எங்கள்கிட்ட இருக்கிற இது வந்து <clears throat> wild rapid, அதாவது காட்டு முயல், அதாவது இங்கே சொல்கிற ஹேர்ன்னு சொல்லி ஒரு முயல் கிட்டத்தட்ட 2, 2.5 கிலோ வரும். 2, 2.5 கிலோ வரும். அப்போ மர இறைச்சி வந்து மரையெல்லாம் வந்து 80, 75, 80 கிலோவில் வரும். முயல் வந்து 2.5 கிலோ வரும். பட் கிட்டத்தட்ட இந்த மரையை காட்டையா எவ்வளோ தாயா, இந்த மர இறைச்சியின் கலரும் முயல் இறைச்சியின் கலரும் கிட்டத்தட்ட சிவப்பாக தான் இருக்கும். என்ன காரணம்டா, ரெண்டுமே வைல்டு மீட் ஃப்ரீ ரேஞ்சாக தெரிகிறது. பட் நல்ல அனுபவம் உள்ளாக்களுக்கு தெரியும் இது முயலா மரையாண்டு. மற்ற முயல் எலும்பு சின்ன சின்ன இருக்கும், மரையின் பெரிய எலும்பாக இருக்கும் முயல். அப்போ இங்கே நீங்கள் ஒரு வைல்டு மீட் கடிச்சு இழுத்து சாப்பிட்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் வந்து முயல் இறைச்சி ட்ரை பண்ணலாம். காட்டான முயல் இறைச்சியை ட்ரை பண்ணலாம். என்னடா அப்போ காட்டு மிஷின் பேர் இதில்? இந்தா. ஓகே, நன்றி. டில் அடிக்கிறோங்க ஐயா. அப்போ முயல் இறைச்சி மர இறைச்சி பிரச்சனை ஒன்று இருக்குது. அதான் நான் வடிவாக சொல்கிறேன். சொப்டான முயல் வேணும்னு சொன்னால் எங்கள்கிட்ட இல்லை, தயவு செய்து வந்துடுறாங்க. உங்கள்கிட்ட சொப்ட் முயல் இறைச்சி இல்லை, காட்டு முயல் இறைச்சி தான் இருக்குது. அதே போல் அவிச்ச குடல் இருக்குது. அவிச்ச குடல் நம்ம கொஞ்சம் தான் இருக்குது. நீங்கள் வீக்கெண்ட் வரைக்கும் வரைக்கும் இருக்குமோ தெரியல. அவிச்ச குடல் இருக்குது. மணிக்குடல் இருக்குண்ணே, மணிக்குடல் தாராளமாக இருக்குது. மணிக்குடல் சிறு குடல்னு சொல்கிறது தாராளமாக இருக்குது. மணிக்குடல் சிறு குடல்.
மற்றது சிக்கன் பார்ட்ஸ், சிக்கன் தாமரங்காய், ஈரல், இதெல்லாம் இருக்குது. இந்த ஆட்டு கிட்னி இருக்குது, அதையும் விடுங்க, அது இருக்கட்டும். இந்த சுவரொட்டி பிரச்சனை, சிவரொட்டி, மண்ணீரல், கல்லீரல், இது மூன்றுமே ஒன்று தான். தமிழ்நாட்டில் உள்ளாக்கள் சிவரொட்டின்னு சொல்லுவாங்க. இது எங்க மற்ற நாடுகளில் உள்ளாக்கள், எங்கே இலங்கையில் உள்ளாக்கள் மண்ணீரல் கல்லீரல்னு சொல்லுவோம். இதை பற்றி ஒரு ஸ்டோரி ஒன்றை நான் உண்மையாக சொல்லுவேன், இருக்கட்டும். இது ஒரு ஆட்டில் ஒன்று தான் வரும், சரிதானே? ஒரு ஆட்டில் ஒரு பீஸ் தான் வரும். என்னட்ட அண்ணளவா இன்றைக்கு 500 கொண்டு வந்துருக்கிறேன். இது அவ்வளவு மருத்துவ குணங்கள் கொண்டது என்றபடியே தான் இதை எடுத்துகிட்டு வரேன். நான் தொழில் செய்கிறேன், பிஸ்னஸ் செய்கிறேன் என்றதுக்கு அப்பால இந்த பொருள் எங்கட தமிழாக்கள் சாப்பிடணுன்றதுக்காண்டி தான் மெயினாக கொண்டு வரேன். சுவரொட்டின்னு சொல்கிறது மண்ணீரல் கல்லீரல். அயன் குறைபாடில் உள்ளாக்கள், பொம்பளை பிள்ளைகளுக்கு உள்ள இந்த பீரியட் பிரச்சனை, அதாவது இந்த ரெகுலராக போகாமல் அந்த மாறி மாறி போகிற நேரங்களில் பிளட் கூட பிளட் போகிற பிள்ளைகள், அவைக்கு வந்து சரியான மருத்துவம் உள்ள இது. சரிதானே? ஏன் இதை சொல்கிறேன்டா, திருப்பி திருப்பி இதை சொல்கிறேன்டா, நான் ஆடு போய் 2 மணத்தியாலத்தில் ஆட்டை எடுத்து கொண்டு வரலாம். ஆனால் இது எடுக்கிறதுக்காண்டி கிட்டத்தட்ட 6 மணத்தியாலம் வெயிட் பண்ணி ஒவ்வொரு ஆடு உரிச்சு அவை வரைகளையும் ஒவ்வொன்று ஒன்றா அதிலேருந்து கலட்டி கலட்டி எடுத்து கொண்டு வரேன் நான். அது ஏனெண்டா இது வெளியால் வேறு கடைகளில் சரியான குறைவு இருக்கும், ஒரு சில கடைகளில் இருக்கும், வேறு கடைகளில் சரியான குறைவு. இது சமைக்கிற முறை, இதை மஞ்சளை போட்டு அவிச்சு போட்டு, இப்படியே மஞ்சளை போட்டு அவிச்சு போட்டு ஐஸ் தண்ணி குளிர் தண்ணியில் கழுவினீங்கன்னா இறுகி ஈரல் மாதிரி வந்துடும். அதுக்கு பிறகு சின்ன சின்னனா ஈரலுக்கு வெட்டுற ஈரலை விட நல்ல சின்னனா வெட்டி நல்ல வடிவாக பிரட்டி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நல்லா அயன். ரெண்டாவது, இது சாப்பிட்டீங்கன்னா 2 நாளைக்கு கக்கா கருப்பாக போகும். உண்மையான பிரச்சனை, பயப்படக்கூடாது. அப்புறம் என்ன இதை சாப்பிடணும் கக்கா கருப்பாக போகுதுண்டு. அது அயன் என்றபடியாக. மற்றது எங்கட இது எங்கட பிளட்டில் உள்ள செங்குருதி சிறுதுணிக்கை, இறந்து போன செங்குருதி சிறுதுணிக்கைகளை வெளியாக தீரும். அப்போ பிளட்டை சுத்தம் செய்யும். ரெண்டாவது, அயன் குறைவான ஆட்கள், பிளட் கேன்சர் பேஷண்ட், அவை கனவேருக்கு சரியான தமிழ் மருத்துவத்தில் சரியான மருத்துவ குணம் உள்ளது. இது சம்பந்தமான விளக்கம் போய் யூடியூப்பில் அடித்து பாருங்க. தமிழில் கனவேர் இதை பற்றி போட்டிருக்கணும். அல்லது இங்கிலீஷில் வந்து ஸ்ப்ளின் அடிங்கோ, ஆட்டு இது ஸ்ப்ளின், இந்த ஆட்டுன்ற இது எங்கள்கிட்ட நிறைய எடுத்து கொண்டு வந்து ஏனண்டா என்ன காரணம், இது இதே காரணத்துக்கு தான் எங்கட தமிழாக்கள் பயனடையணும். நான் பிஸ்னஸ் செய்கிறேன், பிஸ்னஸ் செய்யல அடுத்த கட்டம். ஆடு போய் ஒரு 2 மணி அதில் ஆட்டை வேண்டு வரலாம். ஆனால் இது ஒரு கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் கிட்டத்தட்ட 20 கிலோ கிட்ட கொண்டு வந்து நான். ஒவ்வொரு கிழமையும் எனக்கு டைம் இன்றைக்கு இருக்குமென்னு சொன்னால், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் இருக்குன்னு சொன்னால் இதுக்காக மினக்கட்டு அதை நின்று வாங்கி எடுத்துகிட்டு வரேன் நான். அங்கே பெரிய காட்டுவோம்.
இதை நீங்கள் வார நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணுங்க. உண்மையாக சுவரொட்டியை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. பொம்பளை பிள்ளைகள், இங்கே உள்ள யங்ஸ் ஜென்ரேஷன், அதே மாதிரி எல்லாருமே எல்லாருமே சாப்பிடலாம். மற்றது ஈரல் குலை. ஈரல் குலை கேட்குற நீங்கள், இதுதான் ஈரல் குலை. இதை எப்படி ஐயா பாருங்க, ஈரல் குலை எப்படி இருக்குண்டு. நுரையீரல், சாரி, நுரையீரல், இதயம், அதோட உள்ள ஈரல் பிளட் ஊற்றுது. மற்றது இங்கே பாருங்க, அதில் உள்ள கொழுப்பும் வரும். அப்படியே உங்களுக்கு அந்த உள் கொழுப்பு வேணுமெண்டா உள் கொழுப்பும் வரும். இது ஈரல் குலை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கு கொண்டபடியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணுங்க. அந்த வெள்ளை கொழுப்பு கொண்டு வந்து அதை தூக்கிட்டு வாங்க ஒருக்கா. இந்த பங்கு இறைச்சிக்கு வந்து உள் கொழுப்பு போட்டால் தான், உள் கொழுப்பு போட்டு சமைச்சா நல்லா இருக்கும். இது என்ன ஒரு மாண்ட லெக், இதையும் காட்டுறேன். வெட்டிக்கிறான் துண்டு மான் லெக் உள்ளுக்கு காட்டுறேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதுக்கு இதுதான் அடையாளம். எல்லா பொருளுமே நான் வந்து, இது இல்லை, பெரிய பேக் தூக்கிட்டு வாங்க. இது இல்லை, பெரிய பேக் தூக்கிட்டு வாங்க. எல்லா சாமானும் வந்து நானும் எனக்கு என் டிரைவர் அண்ணாவும் போய் ரெண்டு பேரும் போய் ஒன் ஸ்பாட்டில் போய் தான் எடுத்துகிட்டு வரோம் நாங்கள். மற்றது இதில் வைங்க. இது இவ்வளவும் ஆட்டின் உள்கொழுப்பு. அதாவது சோம் பண்ணுறேன், இது காட்டவா? இது காட்டுறேன். ஆட்டின் உள்கொழுப்பு. நீங்கள் சில பேர் சொல்லுவாங்களே, துவாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்களே, அந்த துவாய் கொழுப்பு உங்களுக்கு வேணுமென்று சொன்னால், அதாவது பங்கிறைச்சி வாங்குற ஆட்களுக்கு வேணுமென்று சொன்னால் இவங்க ஃப்ரீயாக தருவாங்க. உங்களுக்கு தேவையான ஒரு துண்டா ஃப்ரீயாக தருவாங்க. வராங்க கொடுக்கலாமே ஃப்ரீயாக. சரிதானே? பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து உள்கொழுப்பு டவல் மாதிரி இருக்கு மாட்டுக்குள்ள. அந்த உள்கொழுப்பை அப்படியே வாங்கி கொண்டு வந்து நான் இறைச்சி தேவையான ஆட்களுக்கு ஒரு பீஸ், ஒரு கொழுப்பு துண்டு தருவாங்க. உள்ளுக்கு போட்டு சமைக்கலாம், போட்டு சமைச்சிங்கன்னா வாசமாகவும் கொஞ்சம் எண்ணெய் பிடிப்பாமல் இருக்கும். ஆனால் ஹெல்த்தியான்னு கேட்டால் அது சொல்லலாம். ஏன்னா கொழுப்பு இது. நிறைய பேர் வாங்கிட்டு சமைக்கணும். ஊரில் சமைக்கிற மாதிரி இங்கே சமைக்கணும். சமைச்சு போட்டு சாப்பிடணும். சாப்பிட்டு போட்டு ஒரேடியாக படுக்காமல் ஜிம்மு கிம்முக்கு போய் இருங்கோ. இல்லாட்டி அப்புறம் என்ன மாதிரி உடம்பு வைக்கும். என்ன மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் நான் எல்லாரும் நினைக்கிறேன். உள்கொழுப்பு இருக்குது. மற்றது பண்டி. இங்கே பாருங்க, பண்டி எந்த பெரிய பீஸாண்டு பாருங்க. இது வந்து முன்னுக்கு ஷோல்டர் பார்ட் பாட்டி வச்சுக்கிறாங்க பண்டி. அந்த மாதிரி பொருள் பார்த்தீங்கண்ணே பண்டி. அதோட இதில் ஒரு பீஸை காட்டுறேன். இது என்ன கையாங்க? என்னென்ன சைஸில் உங்களுக்கு பண்டி வேணுமோ எல்லா சைஸ்லேயும் பண்டி எடுக்கலாம். பாருங்க, எந்த பீஸ் வேணுமென்னா நீங்கள் காட்டுற பீஸை அவங்க வெட்டி தருவாங்க. நல்லா கொழுப்பாக நல்லா நிறைய வாரோட வேணுமெண்டா இப்படி பீஸ் எடுங்க. இல்லை கொழுப்பு வேணாம், இறைச்சி கூட உள்ளது வேணுமெண்டா இப்படி ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா இறைச்சி கூடவா இருக்கும். நீங்கள் காட்டுற பீஸை எடுத்து வெட்டி தருவாங்க பண்டி. உள்ளுக்கு காட்டையா, உள்ளுக்கு போய் காட்டுவாங்க. உள்ளுக்கு போங்க. உள்ளுக்கு தேவையான அளவுக்கு சாமான் குமிச்சிருக்கு. உள்ள போங்க.
இதெல்லாம் வந்து ஆட்டிறைச்சி வந்து இறங்கி இருக்கு. ஊராடு வந்து இறங்கி இருக்கு. இஞ்சால மானும் மரையும் இஞ்சால குமிச்சிருக்கு. மானும் மரையும். ஊராடை பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளவும் ஃப்ரெஷ்ஷாகவும் எவ்வளோ கேமரா வடிவா ஜூம் பண்ணி காட்டு ஐயா. அங்கே உள்ளுக்கு வந்து அந்த அதுக்குள்ள நல்ல பெரிய பீஸ் எல்லாம் காட்டு. அந்த பெரிய பீஸ் எல்லாம் காட்டு. நல்ல ஊராடு வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். அதோட இது முடியுதாங்க, என்ன முடி? ஈஸ்டர் முடியுதானே? ஈஸ்டர் முடியுதல்ல? ஓ, இந்த சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் முடியுது. அவன் நாங்கள் ஸ்டாக் திருப்பி இறக்குவோம். தேவையான அளவுக்கு ஸ்டாக் எடுத்தெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வெளியால வாயா. அதே போல் இஞ்சால சுவரொட்டியை காட்டுயா. சுவரொட்டி நல்ல நிறைய இருக்குன்னு காட்டு. சுவரொட்டி அவ்வளவு சுவரொட்டி கொண்டு வந்து வச்சுக்கிறோம். இதெல்லாம் சுவரொட்டி கொண்டு வந்து வச்சுக்கிறோம். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. சுவரொட்டி செய்கிற விதம் சொன்னான், அவிச்சு போட்டு ஈரல் மாதிரி அவிச்சு போட்டு சின்னதாக வெட்டி அப்படியே பிரட்டி சாப்பிட்றதான். சாப்பிட்றதான். அதால் நான் வீடியோ சில நேரம் பிஸியால் வேறு வேறு இடங்களுக்கு போகிறேன், நான் வேறு வேறு நாடுகளுக்கு போகிறேன். நான் அந்த டைமில் வீடியோ வரையில்லைன்னு சொன்னால் நீங்கள் கடைக்கு வந்து சாமான் வாங்குவோம், கண்டிப்பாக சாமான் இருக்கும். என்ன டிரைவர் என்ன எடுத்து வந்துருவார். அதோட ப்ளீஸ் எனக்கு ஒரு சேனல் ஒன்று இருக்குது. இந்த சேனல் இல்லை, இன்னொரு சேனல் இருக்குது. Keddije Kili ரெண்டு சேனல் இருக்குது. அந்த ரெண்டாவது சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. நான் அந்த சேனலை பற்றி சைடில் போட்டு விட்றேன். இந்த சேனலில் நேமை பற்றி, நேம் என்னண்டு கேடிஜே என்ற இடத்துல இதுக்கு இப்போ நான் யூஸ் பண்ணுற சேனலுக்கு வந்து JEயில் இருக்கும், மற்ற சேனலுக்கு வந்து YE என்று இருக்கும். ரெண்டு சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. அதோட யூடியூப்பில் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் Keddije Kiliன்னு சொல்லி பேஜ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி டிக்டாக்கில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா டிக்டாக்லையும் Keddije Kiliன்னு இருக்குது. நீங்கள் பார்க்குற நீங்கள் அல்லது வேறு யார்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் அனுப்புறீங்களான்னு சொன்னால் தயவு செய்து இந்த ரெண்டு விஷயத்தையும் என்னத்தையாவது ஃபாலோ பண்ணீங்கன்னா ரெகுலராக நீங்கள் பார்க்குற இதில் எந்த சோஷியல் மீடியாவில் பார்க்குறீங்களோ அந்த இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா ரெகுலராக நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே வரும். எல்லா வீடியோக்களும் சேம் இல்லாமல் டிக்டாக்கில் போடுறது, யூடியூப்பில் போடுறது, லைக் பேஜில் போடுறது மூன்றுமே ஒரே வீடியோ தான். அந்த கட் பண்ணி சின்ன கிளிப் போடுற விளையாட்டெல்லாம் இல்லை, எல்லாமே ஒரே வீடியோ தான் போடுறேன். வேறு என்ன கதைச்சு வீடியோவை இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு.